அப்புறம் ஏன் டெலீட் பண்ணுச்சுன்னு தெரியல. ரீப்ளே பண்ணலையாம். ரீப்ளே பண்ணுறதுக்கு ஆன்லைன் வந்தால் தானே ரீப்ளே பண்ணுவீங்க. யூடியூபராக இருந்தால் சரி, என்ன வந்திருக்குன்னு அடிக்கடி இப்போ டைம் இருக்கையில் போய் செக் பண்ணுவோம். நீங்களாம் செக் பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி பிரதீப்புக்கும் கமெண்ட்ஸ் பண்ணிச்சான். ஆமாம், அதனால பிரதீப்பை சாருன்னு தானே கூப்பிடும். அல்ல ராஜாவும் சாரும் வந்தால் சொல்லிருங்க அப்படின்னு சொன்னுச்சு. அது நான் சொல்லணுமாக்கா? அப்படியா? யோசிக்கவா? யோசிங்க, நல்லா யோசிங்க. ஓரமாக உட்காந்து யோசிங்க. இந்த பொண்ணு மாதிரி படிச்சுக்கிட்டு யோசிங்க. சிசி தமிழ் நல்லா யோசிங்க. யார் வேணான்றா? ஆல்ரெடி எங்கள் வீட்டில் அப்படியா? சரி, சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி டேவிட்டு. அர்ஜுன் அம்மையோ? அர்ஜுன் அம்மைனா அது என்ன அர்ஜுன் அம்மை? அர்ஜுன் அம்மை என்னப்பா புதுசு புதுசாக சொல்கிறீங்க? நான் வேற போட்டா வைக்க போகிறேன். வீட்டுக்குள்ளே போய் தேடி கண்டுபிடிச்ச. ஒரு நிமிஷம் இருங்க, இந்த பிள்ளைய மாற்றினாதான் சரியாக வரும். என்ன எல்லாம் ஓடி போயிட்டீங்களா? ஓடுங்க ஓடுங்க. இந்த பிள்ளைய எல்லாம் காமெடி தானே பண்ணுறீங்க.
இப்போ வேறு பிள்ளைய வைக்கிறேன். இந்த பிள்ளைய எப்படி கலாய்க்கிறீங்கன்னு பார்த்துட்றேன். என்ன சொல்லி கலாய்ப்பீங்க இந்த பிள்ளைய? இது அழகாக மேக்கப் போட்டு இப்போ பாருங்க. இந்த பிள்ளை என்ன கலாய்ப்பீங்க சொல்லுங்க. அந்த பிள்ளைய எப்படியெல்லாம் கலாய்ச்சிங்க, இந்த பிள்ளைய கலாய்ங்க பார்க்கலாம் முடிஞ்சா. ஏதோ ஸ்மெல்லெல்லாம் வருது. சாரி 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 சாரி, நான் கொஞ்சம் வேலையாக போனேன். யோசிக்கவான்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி எங்கள் வீட்டில் அதெல்லாம் சொல்லிட்டாங்க. அர்ஜுன் அம்மையா அக்கா இருங்க வரேன்னு அண்ணா ஃபோன் பண்ணியிருக்காரு. ஓகே ஓகே, டைம் கிடைக்கும்போது தான் நான் பார்க்க முடியும். ஆமாம், அது அட்வர்டைஸ்மெண்ட் அர்ஜுன் அம்மா. அப்படியா? அட்வர்டைஸ்மெண்ட் அர்ஜுன். ஓகே, மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. சபரி அண்ணா வாங்க வருக வணக்கம். சரண் ப்ரோ வணக்கம் சொல்லிட்டாங்க. டேவிட் அண்ணா நான் என்ன பண்ண முடியும்? டெலிட் பண்ணால் நான் என்ன பண்ண முடியும்? ஆமாம், சரி இருங்க வரேன். சப்பாத்தி மாவு பிசைய வேண்டும், இல்லை என்றால் என் வீட்டில் சப்பாத்தி கட்ட பேசும். அட எல்லார் வீட்லேயும் அப்படிதான். யாரக்கா அது படிக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது? நான் மாத்திட்டேன் பிரதீப்பு, வா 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 பிரதீப்பு. அனாமிகா வந்து உன்னோட ஷார்ட்ஸுக்கு கமெண்ட்ஸ் போட்டுச்சான். அது ஊருக்கு கிளம்புறேன் பாயின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. கமெண்ட்ஸ் போட்டிருந்தது. ரொம்ப கேட்டுச்சு, பத்திரமா ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்ல சொன்னுச்சு. ஆரோக்கியா மில்க் அட்வர்டைஸ்மெண்ட் அப்படியா? Okay okay. இந்த பிள்ளை என்ன அக்கா தலைக்கு என்ன வைக்க? அந்த புள்ள வச்சேன், அந்த பிள்ளைய இவ்வளோ நேரம் கழுவி ஊற்றிட்டாங்க. யோசிக்குது ஆயா, எங்கள் வீட்டு ஆயா அப்படிதான் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த பிள்ளை தலைக்கு என்ன வைக்காமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னதை செய்கிறது?